Kamakshi Amman kovil பிரம்மோற்சவ விழா வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. எட்டாம் நாளான இன்று காலை வெள்ளி பத்ரபீடம் வாகனத்தில் மகாராணி கோலத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். காஞ்சிபுரம் சக்தி பீட தலங்களில் ஒன்றானதும் உலக புகழ்பெற்ற காஞ்சிபுரம் காமாட்சியம்மன் கோவிலில் மாசி மாத பிரம்மோற்சவம் கடந்த பதினைந்தாம் தேதி காலை கொடியேற்றத்துடன் துவங்கியது. அன்று முதல் நாள்தோறும் காலை மாலை என இரு வேளைகளிலும் காமாட்சியம்மன் பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்து வந்தார். எட்டாம் நாளான இன்று காலை காமாட்சியம்மன் லட்சுமி சரஸ்வதியுடன் சிவப்பு நிற பட்டுடுத்தி மனோரஞ்சிதம் உள்ளிட்ட பல்வேறு வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு யாகசாலை அருகே எழுந்தருளினார். யாகசாலை பூஜை நிறைவு பெற்ற பின் கோவில் அருகே நின்றிருந்த வெள்ளி பத்ரபீடத்தில் மகாராணி குளத்தில் எழுந்து சிறப்பு தீபாராதனை நடைபெற்று பக்தர்களுக்கு காட்சியளித்தார். போர் ஆயுதங்களுடன் வெள்ளி பத்ரபீடம் உற்சவத்தை தாங்கியபடி நான்கு ராஜ வீதி வழியாக வலம் வந்து காமாட்சியம்மன் காட்சியளித்தார். பின்னர் ஆதிசங்கரர் முன் செல்ல மேலத்தாளங்கள் முழங்க வேத பாராயண குழுவினர் வேதங்கள் பாடியவாறு காஞ்சிபுரம் நகரின் நான்கு ராஜ வீதிகளில் வலம் வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார். ராஜ வீதிகளில் வலம் வந்த காமாட்சியம்மனை வழிநெடுகிலும் உள்ளூர் மற்றும் வெளியூர் பக்தர்கள் என ஆயிரக்கணக்கானோர் ஆங்காங்கே காத்திருந்து சாமி தரிசனம் செய்தனர்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul TV யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.